வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொலி ஒன்று தான். என்ன காணொலி என்று பார்த்தீங்கன்னா, நாங்கள் தக்காளி காயையும் இறாலையும் வச்சு தான் அருமையான இறால் பால் கறி வைக்க போகிறோம். நாங்கள் இன்றைக்கு இந்த பால் கறிக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் தக்காளி காய் தான் பயன்படுத்துறது. நாங்கள் இந்த காய் கொஞ்சம் வாங்குற கஷ்டப்பட்டு தான் சந்தையில எல்லாம் தேடி வாங்கி எடுத்த நாங்கள் வீடுகளில் நாங்களே தக்காளி மாதிரி நட்டிருந்தோம்னா அந்த நாங்கள் வீடுகளிலே அளவான பருவத்தில் பார்த்து பிடுங்கி கொள்ளலாம். இப்போ இது நாங்கள் சந்தையில் வாங்கி எடுத்த வழியாக கொஞ்சம் கஷ்டமாக இருந்து வாங்கி எடுக்க. இன்றைக்கி இந்த காணொலியை தான் நீங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறீங்க. வாங்க அப்படியே காணொலிக்குள்ளே போகலாம்.
நாங்கள் இந்த தக்காளி காயை இப்போ நல்ல வடிவாக கழுவி வெட்டி எடுப்போம். காய் தான் எடுத்திருக்கோம். நாங்கள் இந்த தக்காளி காயை கழுவி எடுத்து வெட்ட போகிறோம். இப்போ தக்காளி பழ குழம்புன்றதை விட தக்காளி காய் பால் கறியிலே ஒரு வித்தியாசமான ஒரு சுவை இருக்குது. அதுக்கு நாங்கள் இன்றைக்கு இறாலும் சேர்த்து தான் வைக்க போகிறோம். இதை நாங்கள் இப்போ வெட்டி எடுப்போம். நாங்கள் முதல் இந்த மூளை வெட்டி எடுத்துட்டு தான் தக்காளிக்காய் வெட்ட வேணும்.
இந்த பால் கறிக்கு பழத்தையும் விட அப்படி காயில் வச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ, பழத்தில் பால் கறி வைக்கிறதில்ல, காயில் தான் கூட வைக்கிறவே. பழத்தில் வைக்கிறது தெரியல. தக்காளி பழம் வந்து குழம்புகளுக்கு தான் சேர்த்து கொள்வது. இந்த தக்காளி காய் ஒரு தனிச்சுவை. எங்களுக்கு இந்த தக்காளி காய்ன்றது கிடைக்கிறது குறைவு. பழம்தான் அநேகம் கிடைக்கும். பழம் பழம் நாங்கள் நெடுகலமே எடுத்துக்கொள்ளலாம். காய் எங்களுக்கு இருந்துட்டு தான் சந்தைக்கு வரும். அப்படி பெரியக்கா நாங்கள் வாங்க வேணும்.
நான் வீட்டிலேயே தோட்டம் வச்சுருந்தாலும் ஈஸியாக எடுக்கலாம்.
ஓ, தோட்டமெண்டா நாங்கள் காய் எங்களுக்கு ஏற்ற மாதிரி பிடுங்கி சமைச்சு கொள்ளலாம்.
நாங்களும் நட்டுருக்குறோம். இப்போ தான் சின்ன கண்டாக இருக்குது.
சின்னனாக இருக்குது, உங்களுக்கு வளர்ந்து வந்து காய்க்கட்டு நெடு தக்காளிக்காய் பால் கறி வைக்கலாம்.
நடுவே வச்சா சாப்பிடலாம், அது வெறுத்து போயிடும். சொதி வச்சா சாப்பிடலாம்.
பழமெண்டா தான் சொதி வைக்கலாம்.
இதை விட்டால் பழக்கம் தானே.
பழக்கமோ
நீங்களே பிடுங்கி பால் கறியை வைக்கிறீங்க பிஞ்சுத.
நெடுக சாப்பிடலாம். இருந்துட்டு ஒரு நாளைக்கு சாப்பிடலாம். அதுக்குள்ள இது கருவாடு இறால் அப்படி போட்டு வைக்க இன்னும் நல்ல சுவையாக இருக்கும்.
ஓ
நாங்கள் வெட்டி எடுத்துட்டோம். நான் இந்த பால் கறிக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பெல்லாம் கழுவி எடுத்து வெட்ட போகிறேன். உங்களுக்கு பச்சை மிளகாயெல்லாம் இப்போ தட்டுப்பாடு பாருங்க. நாங்கள் சின்ன சின்ன பச்சை மிளகாய் தான் இப்போ இருக்குது. ஆனால் சரியான விலை ஆயிரத்தி எண்ணூறுரூவா விற்கிது கிலோ. சரியான விலையாக இருக்குது இப்போ. எனக்கு கொஞ்ச நாளையில் பிறகு திரும்ப மலிவாக இருக்குது. நாங்கள் வெங்காயத்தை ஒரு அளவாக வெட்டி கொள்ளலாம். இப்படி இப்படி வெட்டுறேன். பெரிய வெங்காயம் தான் நான் ஒன்று எடுத்திருக்கிறேன். பச்சை மிளகாயெல்லாம் கொச்சிக்காய் அளவு வந்துட்டு சின்ன சின்னதான்.
சரியா சின்ன நாம் இது
சரியான சின்ன கொச்சிக்காய் அப்படி இருக்குமா அப்படி இருக்குது. ஒரு வெட்டு தான் வெட்டலாம். அதில் நான் இப்போ வெட்டி வச்சுக்கிற தக்காளி காயை சேர்க்கிறேன். எடுத்து வச்சுக்கிற இறாலையும் சேர்க்கிறேன். இதுக்குள்ள பால் கறி தான், எல்லாத்தையும் சேர்த்துட்டு தான் நான் அவிய விட போகிறேன். நான் இப்போ கருவேப்பையும் சேர்க்க போகிறேன். நான் இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து கொஞ்சமாக மஞ்சளும் சேர்த்துருக்கிறேன்.
ஏன் மஞ்சள் சேர்க்குறீங்க? அந்த வடிவாக வருமாண்டோ?
மஞ்சள் பா பால் கறி தானே நல்லா இருக்கும், உடம்புக்கு நல்லது, பார்க்கவும் ஒரு வடிவாக இருக்கும். இது நான் தேங்காய் பால், இது மூன்றாவது தரம் புளிஞ்ச பாலைத்தான் இதுக்குள்ள இப்போ முதல் நான் விட்டு அவிய விட போகிறேன். முதல் இப்போ புளிஞ்ச ரெண்டாம் பால் எல்லாம் வச்சிருக்கிறேன். மூன்றாவது தரம் எடுத்த பாலை விடுறேன். நாங்கள் ஒரு திறந்து பார்ப்போம். எனக்கு தக்காளி காயிலையும் தண்ணி இருந்ததானே நான் கொஞ்சம் தேங்காய் பாலும் விட்டேன்னா இன்னும் ஒரு கொஞ்சம் உங்களுக்கு அவிஞ்சது வத்த வேணும். அப்போ தான் நான் நல்லா தேங்காய் முதல் பால் விடலாம். இப்போ கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்சம் நேரம் அவியட்டும். பார்த்தீங்கன்னா நாங்கள் சமைச்சு கொண்டிருக்கிறதுக்கு பக்கத்தையே முடக்கத்தான் இருக்குது. இது வந்து ரசம் வச்சு குடிக்கிற அந்த கால் கை குத்து உழைவுக்கெல்லாம் நாங்கள் ரசம் வைக்க இந்த முடக்கத்தான் சேர்த்து வைக்கிறது. அதோட இந்த மரத்தை பார்த்துருக்குறீங்களா? நாங்கள் சின்ன ஓடி ஓடி இந்த வ தோட்டங்கள் வயல் வழி இந்த பழம் பிடுங்கி சாப்பிட்றாங்க. இதை சொட்டி பழம்ன்ட்டு சொல்கிறது. நிறைய மருத்துவ குணம் உள்ளது. இதுவும் இது இப்போ இந்த குறைஞ்சு கொண்டு வந்துட்டுது. இதுக்குள்ளே ஒன்று ரெண்டு முளாச்சினிக்கு காய்ச்சும் இருக்குது, காய் இருக்குது. இங்கே இது இப்படி பிடுங்கி நெத்தியிலே அடிக்கிறது.
இது உழுது விட்ட காணி தானே, இதுக்கு நிறைய முளைச்சி நிற்கிது இந்த முடக்கத்தான்.
இதெல்லாம் நிறைய மருத்துவ குணம். இந்த பழங்கள் எல்லாம் தேடி தேடி சாப்பிட்றவ. நாங்கள் சின்ன பிடுங்கி நெத்தியிலே அடித்து விளையாடுறாங்க, டக்குன்னு வெடிக்கும்.
இந்த முடக்கத்தானே பாருங்க, எவ்வளோ முளைச்சி நிற்குதாண்டு.
ஓ முடக்கத்தான் எல்லாம் ஒரு நல்ல ஒரு மூலிகை. ரசம் வைக்க இதை சேர்த்து வைக்கிறது. நாங்கள் உழுது விட்ட உடனே அதுக்குள்ள நிறைய முளைச்சிருக்கு.
இடம் ஃபுல்லாகவே முடக்கத்தான் தான்.
அது திறந்து பார்ப்போம். நீங்கள் கேட்டீங்க மஞ்சளே நம்ம போடுறோம். நீங்கள் பாருங்க மஞ்சள் எப்படி இருக்கு எங்களுக்கு. நல்லா கலர்ஃபுல்லான கறியாக இருக்குது.
இல்லை மஞ்சள் கலர்லேயே இருக்குது கறி.
ஓ மஞ்சள் கலரில் இருக்குது. சின்னாக்களுக்கு நல்ல விருப்பமாக இருக்குது. நான் இப்போ எடுத்து வச்சிருக்கிறேன் தேங்காய் பால் முதல் முதல் புளிஞ்ச நான் நல்ல கட்டிப்பாலாய் அதை நான் சேர்க்க போகிறேன். இந்த கறிக்குள்ள கொஞ்சம் அளவாக சேர்க்கிறேன். பாருங்க விட்டு முதல் பாலை விட எப்படி இருக்குது கறியண்டு. நான் இதை கொதிக்க மட்டும் மூடி விட போகிறேன். இதுக்கு வந்து புளி வந்து இந்த கத் தக்காளி காய்க்குள்ள வந்து புளி இருக்குது. தக்காளிக்காய் புளிப்பு தன்மை நாங்கள் பார்த்துட்டு புளி காணாடி கொஞ்சமாக தேசி புளி சேர்க்கலாம். இல்லை மூடி விடுவோம், கொதிக்கட்டும். நாங்கள் திறந்து பார்ப்போம். எங்களுக்கு விட்ட பால் நல்லா கொதிச்சுட்டு பாருங்க எப்படி இருக்குது கறியண்டு. எங்களுக்கு கறி ரெடி ஆகிட்டுது.
வாயில் வச்சு பார்ப்போம். உங்களுக்கு புளி காணும் உண்டு. நான் தேசி புளி இப்படி இல்லை, எனக்கு இந்த தக்காளி காயின் புளிப்பே காணும் எனக்கு. நீங்கள் அப்படி கொஞ்சம் காணாது, கொஞ்சம் புளி கொஞ்சம் கூட சாப்பிட்றாங்களா கொஞ்சமாக தேசி புளி சேர்க்கலாம். இதுக்கு பழப்புளி சேர்க்கிறேன் இல்லை. நான் இதை இறக்க போகிறேன் இப்போ.
நல்லா கொதிச்சு கொண்டு இருக்குது. மண் சட்டி தானே, அடுப்பில் இந்த இறக்கினா அப்புறம் சூடு இருக்கும்.
ஓ இறக்கினாலும் கொதிக்கும். அதான் இந்த மண் பாத்திரத்தில் சமைக்கிறது நல்ல. நான் இப்போ இது கொடுக்க போகிறேன், சாப்பிட்டு பார்க்க போகிறேன் எப்படி இருக்குன்ட்டு. பருப்புக்கு நீத்துக்காய் போட்டு கட்டத்தூள் எல்லாம் தாளித்து வச்சேன் நான். அதோட தக்காளி காய்க்குள்ளே இறால் போட்டேன் நான். இந்த நீத்துக்காயும் எங்களுக்கு உடம்புக்கு நல்லது, சாப்பிடணும் நீத்துக்காய்.
இதுதான் இன்றைக்கு எங்களை விட்ட மத்தியான சாப்பாடு. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. நாங்கள் நல்ல தக்காளி பழமும் இறாலும் போட்டு நல்ல வடிவாக பால் கறி வச்சு எடுத்துட்டோம். அதோட பருப்பு கறி இதுதான் நாங்கள் இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறோம். நாங்கள் தக்காளி பழத்தோட சொதி வச்சாலே ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கிறது. இதுவும் சொதி மாதிரி தான் வந்தது, பால் சேர்த்து வைக்கிறது. அதோட நாங்கள் இறாலும் சேர்த்துருக்கிறோம். இந்த இறாலில் இறால் தலையில் வைக்கலாம் சொதி, அதுவும் நல்லா இருக்கும்.
ம் தலைச்சொதியும் நல்லா இருக்கும். நாங்கள் இப்போ தலையெடுக்க இல்லை, நான் பால் கறிக்க போடுறதானே. ஆனால் இறால் வந்து உடைக்கிறதும் கொஞ்சம் கஷ்டம். இப்போ கணக்க உடைச்சா தான், ஒரு கிலோ உடைச்சா தான் ஒரு கொஞ்சம் வரும். இந்த மினக்கடோணம் ஒரு ஆள் தனியே இருந்து உடைக்க இயலாது.
சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது இந்த தக்காளி பழமும் இறாலும் சேர்ந்து வர. இந்த புளி காணாதுன்னு சொன்னால் நாங்கள் தேசிக்காய் புளி தான் சேர்த்துருப்போம். ஆனால் அந்த புளி அளவாக அந்த தக்காளி பழத்தோடு சேர்ந்த புளி, அந்த தேசிக்காய் புளியை விட தக்காளி பழத்தின் புளிப்பு ஒரு வித்தியாசமான புளியை கொண்டு வரும். இந்த புளிப்பு இந்த இறால் எல்லாம் செய்யறதுக்குள்ள இறாலில் இருக்கிற புளிப்பு தன்மை வேறு மாதிரி வரும். அதுதான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அந்த புளிப்பு. தக்காளி பழத்தை மற்ற மாதிரி வைக்கிறதையும் விட தக்காளி பழத்தோட சேர்த்து வைக்க அதுதான் நல்ல டேஸ்ட்டாக வர்றதுக்கான காரணம்.
இவரோட பின்னால் மாட்டை கண்டு நின்று சாப்பிடுவது, மாட்டை கண்டு புல்லு சாப்பிடுவது.
மாட்டுக்கண்டு நாங்கள் வரைக்கும் அங்கே நின்று சாப்பிட்டு கொண்டு இப்போ மெல்ல மெல்ல நடந்து பக்கத்தில் வந்துட்டு
அவர் ஓ அவர் எங்களோடைய அந்த அணைஞ்சணைஞ்சு எங்களுக்கிட்ட வேறு வேறு ஆக்களோடைய அணையும் அந்த மாட்டை கண்டு நல்லா.
நாங்கள் போய் தடவின வண்டாயெல்லாம் பேசாமல் நிற்கும்.
ஓ.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி காய் தான் வாங்கி எடுக்கிற கொஞ்சம் கஷ்டமான வேலை. இந்த தக்காளி தோட்டங்களில் போய் வாங்கினீங்கன்னா இலகுவாக பெற்றுக்கொள்ளலாம். அங்கே போனால் எங்களுக்கு தேவையான பருவத்தில் இதை பிடுங்கி கொண்டு வரலாம். நீங்களும் இப்போ இலகுவாக எடுத்துக்கொள்ளலாம்னு சொன்னால் இதை கட்டாயம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் தக்காளி பழத்தோடு சேர்ந்து அவிஞ்சு வரைக்கும். அப்போ நீங்கள் இதை கட்டாயம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. நாங்கள் இதோட இந்த காணொலியை முடித்துக் கொள்வோம். பாய்.